ட்ரெய்லர் பார்த்த உடனே ஒரு ஒரு பிரமிப்பு, ஒரு சந்தோஷம். ஒரு படத்தில் ஒரு படம் சிறப்பாக அமையறதுக்கு casting is very very important. First வந்து கேஸ்டிங் தான். அந்த படத்தில் வர்ற முகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா எல்லா முகங்களுமே அழகான முகங்களாக இருக்கிறது. அதே மிகப்பெரிய வெற்றிக்கு ஒரு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த படத்தோட இசை கேட்ட உடனேயே ஒரு மாதிரி வெறுப்பு வராமல் மனசுக்குள்ளே போய் நிற்கிற மாதிரியான ஒரு இசை. இந்த இசையமைப்பாளர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். குறிப்பாக இந்த குட்டிமா பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த குட்டிமாவையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஆனால் அந்த அம்மாவை பார்த்த உடனே அந்த அம்மா பார்த்துட்டு தான் இந்த டியூனை போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யார் எழுதுனதுன்னு தெரியல. நான் என் வீட்டில் என் ஒய்ஃபை குட்டிமான்னு தான் கூப்பிடுவேன். அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. வேந்தன் சொன்னார், ஒருத்தன் சினிமாவில் வரணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வையே, அவனை யாராலையும் தடுக்க முடியாது. ஒருத்தர் சினிமாவில் ஜெயிக்கணும்னு அவன் தலையில் இருந்தேன்னா யாராலையும் அது தடுக்க முடியாது. எங்கேயோ ஒரு வில்லேஜில் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தேன், எங்கள் அப்பா கூட மேய்ச்சிட்டு இருந்தேன் நானே வந்து எவ்வளோ பெரிய டைரக்டர்னு ஒரு பேர் வாங்கும்போது, நீ திரைப்படக் கல்லூரியில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், உன்னுடைய பையன் வந்து ஒரு பெரிய டைரக்டர் ஆக மாட்டானா? அது இல்லை, அந்த குழந்தையோட ஆசை அது. அவன் எவ்வளோ வேணாலும் எந்த வேலைக்கு வேணாலும் போய் சம்பாதிப்பான், லாயராக இருப்பான், எல்லா வேலையும் பண்ணுவான், டாக்டராக இருப்பான், என்ன வேணாலும் பண்ணுவான். பட் அவனுடைய ஆசையை நிறைவேற்றுகிற, அவனை பெற்றெடுத்த, அவனை தயாரித்த உங்கள் இருவருக்கும், உனக்கும் சரி ராஜேஸ்வரிக்கும் சரி, என்னை மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது குழந்தைங்களை பெக்கிறது மட்டும் முக்கியமில்லை, அவங்களுடைய ஆசையை புரிந்து கொண்டு, அவங்களுடைய ஆசையை அறிந்து கொண்டு அவங்களுக்கு அழகாக வழி நடத்துகிற ஒரு இது, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை இந்த ஒரு கையில் எடுத்து கொடுத்துருக்க பாரு. அது எத்தனை கஷ்டங்கள் இருந்திருக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் அந்த குழந்தையோட ஆசை, அவனுடைய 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 படைப்பாற்றலை வெளியே கொண்டாந்து நான் ஒரு பேர் வாங்கணுன்ற ஒரு பேராசை தான் அது. அந்த ஆசையை ஜெயிக்க வச்சுருக்கீங்க பாருங்கள். அதுக்கு உங்கள் ரெண்டு பேர்த்தையும் எனக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த ரெண்டு குறள் தான், தந்தை மகன் காட்டும் நன்றி, இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளு, தந்தை மகன் காட்டும் உதவி, இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளுன்னு சொல்ல, அது மகன் தந்தை காட்டும் உதவி, தந்தை மகன் காட்டும் உதவி, இவன் அவையத்தில் முந்தி இருக்கு. ஸோ ரெண்டுமே உங்களுக்கு பொருத்தமாக இருக்குது. நான் முதல்ல ஆரம்ப காலத்தில் ஒரு படம், பிரியமானவளே பிரிய பிரியமுடனே ஏதோ ஒரு படம், விஜய் நடித்த படம். அந்த படத்தை நான் இந்த மாதிரி அது வெற்றி விழாவில் போய் கலந்துக்கிட்டேன். அப்போ எஸ்ஏசி சார் இருந்தாங்க. அவர் வந்து விஜயை அறிமுகப்படுத்தும் போது எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தெரியும். அவர் வந்து ஏறாத படிகளே கிடையாது. எல்லா இயக்குநர்கள் வீட்டுக்கும் போய் என் பையனை வளர்த்து விடுங்க, என் பையனை கொண்டு வரணும் அப்படின்னு தாம் ஒரு பெரிய இயக்குனர் அப்படின்றது எல்லாத்தையும் மறந்துட்டு கீழே இறங்கி வேலை செஞ்சார் அவர் பையனுக்காக. இன்றைக்கி அவருடைய உயர்வுக்கு அவர் தந்தை எப்படி காரணமோ அந்த மாதிரி உங்கள் பையனோட உயர்வுக்கும் நீங்கள் காரணமாக இருக்க போகிறீர்கள் என்பது ஒரு மிக மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஏன்னா அதை விட நம்மளுக்கு என்ன வேணும்? அதே மாதிரி இப்படி ஒரு பொறுப்பை எடுத்துகிட்டு பண்ணுறானே, இவன் நல்லா பண்ணியிருக்கானான்னு பார்த்தா மிகச்சிறப்பாக செஞ்சுருக்கார். அழகாக இருக்குது அவனுடைய சா சாய்ஸஸ் ஆஃப் கேரக்டர்ஸு. முகின் வந்து சொல்ல வேண்டியதே இல்லை. என்னப்பா பசியாரியாச்சா அப்படி பேசினா தான் உங்களுக்கு பிடிக்கும். வாட்டல ஓகேல. முகின் வந்து அவனுக்குள்ளேயே ஒரு இசையமைப்பாளர் இருக்கார், ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞன். அந்த இந்த டிவி நிகழ்ச்சியில், பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்து அந்த சீசனில் எல்லாத்தையும் கவர்ந்து இழுத்த ஒரு இளைஞன் என்ன அது முகின் தான். நிச்சயமாக அந்த கவர்ச்சி இன்றைக்கும் இருக்கும். கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். வாழ்த்துக்கள் முகின். உங்களுக்கு ஈக்குவலாக சளைக்காமல் குட்டிமா பின்னிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது அந்த அந்த மேட்சிங் ஆஃப் the ஜோடி. இது எல்லாத்தையும் மீறி jinn தான் பெரிய வேலையை காட்டுது போல இருக்குது. அந்த ஜின்னை வந்து எப்படி வடிவமைத்திருக்கிறீங்க என்பது தான் இதில் புதுசு புதுமையான விஷயம். அந்த jinn வந்து எப்படி ஒவ்வொரு கதாபாத்திரங்களுக்கு கூட சேர்ந்து பயணிக்குது, அதை வந்து வருடி கொடுக்கும்போது அது சந்தோஷமாக உங்களை வச்சுக்கும். கொஞ்சம் அதுக்கிட்ட வேலையை காட்டினீங்கன்னா அது கதாபாத்திரங்களோட வேலையை காட்டு. அதுதான் உன்னுடைய கான்செப்டுன்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப என்டர்டெய்னிங் ஒரு மூவியாக, அழகான மூவியாக இது வந்திருக்குன்னே நான் நினைக்கிறேன். தம்பியோட சொன்னாங்க, ஃபைட் மாஸ்டர் நல்லா பண்ணியிருப்பாங்க டெஃபினட்டாக. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்தது. எங்கே கேமராமேன் கேமராமேன் ஷூட்டிங் அவர் பிஸியாக தான் இருந்தாகணும், ஏன்னா அவரும் நல்ல கேமராமேனாக இருக்கான். ஸோ அவருக்கும் சரி. அப்புறம் இவங்க வினோதினி வினோதினி வந்து நிறைய படங்களில் பார்த்துருக்கேன். அது எந்த கதாபாத்திரம் வந்தாலும் பிரமாதமாக பண்ணுவாங்க. அந்த கதாபாத்திரத்துக்கு அடையாளம் வந்து வினோதினி தான் அப்படின்ற அளவுக்கு நிறைய படங்கள் பார்த்துட்டேன். உங்களுக்கு உங்கள் வாய்ஸ் ஒரு பெரிய ப்ளஸ்மா. உங்கள் ஒரு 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 இண்டிஜினியஸ் வாய்ஸ், ஒரு ஸ்பெஷல் வாய்ஸ்னே சொல்லலாம். அதான் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க. அதோட இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் எனது அன்பு சகோதரர் புரட்சி போராளி RK selvamani அவர்கள், அவர் நிறைய பேசுவார், நான் அவருக்கு வழிவிடணும். அப்புறம் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன ஃபஸ்ட் டைம் அவங்க அவங்க இந்த மேடையில் ஏறி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு திரை திரைப்பட விழா மேடையில் இல்லை நிறைய வந்திருக்காங்க. அவ அவங்க பேச்செல்லாம் கேட்கணும். என்னுடைய குருநாதர், என்னுடைய குருநாதர்னு சொல்லலாம். ஏன்னா ஊமை விழிகள் தான் நம்மளும் ஆரம்பித்தோம், அது கூட ஒட்டிக்கிட்டு அப்படியே அவங்க நிழலில் வளர்ந்தாலும் நம்ம. அதனால் அரவிந்த் சார் வந்திருக்காங்க. என்னுடைய அருமை தம்பி பேரரசு அவர்கள், அவர் வந்து திருப்பாச்சி சிவகாசின்னு அவர் அவர் வெடிக்க போகிறாரு அடுத்தது. அப்புறம் எங்களுக்கெல்லாம் அண்ணன் உறுதுணையாக இருந்து எங்கள் ஆரம்ப காலங்களில் எங்கள் சிறிய திரைப்படங்களை எல்லாம் வெளியிடுவதற்கு ஒரு முன்னோடியாக இருந்து, அவரே ஒரு வெளியீட்டாளராக இருந்து திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் ஒரு இப்போ ஒரு கலங்கரை விளக்கம். எங்கே இருந்தாலும் யார் கஷ்டத்தில் இருந்தாலும் நேரடியாக அண்ணனை போய் பார்த்தா அண்ணன் உட்காந்து அமைதியாக, ஏய் இப்படி இப்படி பண்ணுங்கடா, இப்படி இது பண்ணுங்க அப்படின்னு தோளோடு தோள் கொடுக்கக்கூடிய கேஆர் அண்ணன் அவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி ஐபிஎஸ் ஐயா அவர்கள், அவங்கெல்லாம் வந்தது ரொம்ப சந்தோஷம். ஒரு பெரிய நீதித்துறை, காவல்துறை, திரைத்துறை மட்டும் இல்லாமல் அனைத்து துறையினரையும் நீ அழைத்திருப்பது மனதுக்கு மிக இதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. நம்மளை பற்றி யாரும், அதுவும் ஆன்மீக குருக்கள் தம்பி வந்திருக்காங்க. அப்புறம் இணை தயாரிப்பாளர்கள் சொன்னீங்க, அவங்க தான் முக்கியமான ஆளுங்க. நம்ம தயாரிப்புன்னு ஆரம்பித்து கஷ்டம் வரும்போது கூட வர்றாங்க பாருங்கள். ஸோ அவங்களுக்கு எல்லாமே ஸ்பெஷல். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்பெஷலாக ஒரு கைத்தட்டல் போடுங்க. நிச்சயமாக உங்களுக்காக இந்த படம் ஜெயிக்கணும், கண்டிப்பாக ஜெயிக்கும். உங்களுக்கு உங்களுடைய பங்குக்காக அது பெரிய வெற்றி படமாக எடுத்து உங்கள் நீங்கள் போட்ட காசுக்கு ஒரு நாலு மடங்கு உங்கள் கையில் வரணும். அப்போ நம்மளையும் கவனிச்சுங்க என்று கூறி இந்த ப இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த திரைப்படத்தோட இயக்குனர் மிகச்சிறந்த இயக்குனர் டிஆர் பாலா. எப்படி ஒரு டிஆர் வந்து சினிமா துறையில் மிகப்பெரிய ஒரு கலக்க கலக்கினாரோ அது மாதிரி வந்து டிஆர் பாலா வந்து அந்த கல கலக்க கலக்க வேண்டும். ஏன்னா இந்த இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள மிக முக்கியமான காரணம் வந்து திருமலை வேந்தன் வந்து என்னோட கிளாஸ்மேட்டு, ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் நாற்பது வருடத்துக்கு நண்பர். அவர் எனக்கு வந்து என்னோட ஜூனியர். நான் செகண்ட் இயர் வரும்போது ஃபஸ்ட் இயர் அவர் எடிட்டிங் படித்ததால் அவர் டூ இயர்ஸு, நான் ஃபைனல் இயர் வரும்போது அவர் என்னோட ஜாயின் பண்ணார். நாற்பது வருஷமாகவே திருமலை வேந்தன் தெரியும். அதாவது வந்து சமீபத்தில் ஒரு வாழ்த்துறை வழங்கியதில் மிக அழகான நீ சுருக்கமாக எல்லாரையும் பற்றி பேசின ஒரே வாழ்த்துறை உன்னோட வாழ்த்துறையாக தான் இருக்கணும். ஏன்னா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் நான் சீனியராக இருக்கும்போது அவர் பேசுவார். அதே இது இனிய மாலை பொழுது ஆரம்பித்தார் பாருங்க. அவர் ஒரு கதை சொல்லுவார். ஒரு அழகிய கிராமம், அதில் ஒரு அழகிய நதி.
நாங்கள் ரேக் பண்ணும்போது அந்த கதையை சொல்ல சொன்னால் இவ்வளோ அழகாக ரேக் பண்ணுறோன்னா அவர் நினைக்க மாட்டார், அவ்வளோ அழகாக கதையை சொல்லுவார். நாங்கள் ரேக் அவர் எங்களை ரேக் பண்ண மாதிரி ஆகிடும், அந்த கதையை நாங்கள் கேட்டால் வர மாதிரி ஆகிடும். அது மாதிரி எந்த கூச்சமும் இல்லாமல் சிறப்பாக அந்த அந்த கிடைத்த நேரத்தை மிக மிக சிறப்பாக செலவு பண்ணக்கூடிய ரா- வேந்தன். அது மாதிரி ராஜேஸ்வரி வந்து என்ன புரட்சிகர பெண்ணுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. உண்மையான புரட்சிகர போராளி வந்து ராஜேஸ்வரி தான். ராஜேஸ்வரியை பார்த்தா பாதி பேருக்கு பயம், மீதி பேருக்கு நட்பு. அது ரெண்டு வகையிலும் அவங்க வந்து ஒருத்தருக்கு நண்பராக இருப்பாங்க, இல்லை எதிரியாக இருப்பாங்க. துரோகியாக மட்டும் அவங்க இருக்க மாட்டாங்க. அந்த வகையில் வந்து மிகச்சிறந்த பெண்மணி அவங்க. அவங்க இருவரும் தான் நான் இந்த விழாவில் கலந்ததுக்கு மிக முக்கியமான காரணம். அப்போ இந்த ட்ரைலரையும் சாங்ஸை பார்க்கும்போது உண்மையாக தமிழ் திரைப்படத்துறைக்கு ஒரு நல்ல ஒரு டீம் கிடச்சிருக்கு, நல்ல ஒரு இயக்குனர் டிஆர் பாலாங்கிற ஒரு நல்ல இயக்குனர் கிடச்சிருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சது. உண்மையாகவே மிகச்சிறப்பாக இருந்தது. அந்த ஷார்ட்ஸில் இருந்து கலர் கலர்ஸில் இருந்து அது மூலம் வந்து mugen rao வந்து நீங்கள் ஒரு நல்ல ஆர்டிஸ்டாக ஹீரோ வரப்போகிறீங்க, இதே போல் வந்து எங்களோட எப்பவுமே நட்பாக இருக்கணும். அது மாதிரி வந்து ஹீரோயின் பவ்யா வந்து எனக்கு பார்க்க கொஞ்சம் சமந்தா மாதிரி எனக்கு தெரிஞ்சது, கொஞ்சம் அழகாக வந்து அந்த ஸ்மைல் வந்து. ஏன்னா ஹீரோயினை சூஸ் பண்ணும்போதே என்னென்னா ரெண்டு விஷயம் தான் நாங்கள் பார்ப்போம். ஒன்று அவங்களோட கண், இன்னொன்று அவங்களோட ஸ்மைல். அந்த சிரிப்பு அழகாக இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து பார்க்குறவங்கள தன்மைப்படுத்தணும். அது மாதிரி வந்து பவ்யாவுக்கு வந்து அந்த ஸ்மைல் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் அழகாகவும் இருக்குது. நிச்சயமாக நீங்கள் வந்து உங்களுக்கு தமிழ் திரைப்படத்துறையில் இல்லை தென்னிந்திய திரைப்படத்துறையில் உங்களுக்கு ஒரு இடம் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் வளர்ந்த பிறகும் இதே மாதிரி வந்து எங்களோட நட்பாகவும் அன்பாகவும் பணிவாகவும் இருக்கணுங்கிறது தான். அப்புறம் நீங்கள் ஒரு பத்து பவுன்சரை வச்சுட்டு கதையை கேட்கறதுக்கு உங்கள் மேனேஜர் மூலமாக கதையை கேட்காதீங்க, டைரக்டர் மூலமாக கதையை கேளுங்க, எழுத்தாளர் மூலமாக கதையை கேளுங்க. அது வரைக்கும் எப்போல்லாம் நீங்களாம் ஆர்டிஸ்ட்லாம் வந்து டைரக்டர்கிட்ட கதையை கேட்டிங்களோ, எழுத்தாளர்கிட்ட கதையை கேட்டிங்களோ, அது வரைக்கும் தமிழ் சினிமா நல்லா இருந்துகிட்டே இருந்தது. என்னைக்கு மேனேஜரோ இல்லை உங்களோட பிஏக்களோ கதையை கேட்டு அவன்லாம் விளங்காதவன் தான் அங்கே வந்து உட்காந்துருப்பான். எங்கள் சினிமா துறையில தோத்தவன் தான் அங்கே வந்து உட்காந்துருப்பான். அவன் எங்களை பார்த்து வந்து எங்கள் மேலே அவனுக்கு ஒரு கோவம் இருக்கும். நாங்கள் ஜெயிச்சவங்களை பார்த்து அவனுக்கு கோவம் இருக்கும் இல்லையா, அவங்க எங்களை ஃபில்டர் பண்ணுறதுலே இருப்பான். அவனுக்கு யார் சலாம் அடிக்கிறோனோ அவன் தான் அங்கே ஹீரோ கிட்ட போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. அது மாதிரி நீங்களாம் இல்லாமல் மறுபடியும் வந்து பழைய சினிமா துறையில் ஹீரோவுக்கும் நாயகர்களுக்கும் நாயகியருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்து ஒரு நேரடி ஆக்சஸில் இருந்ததுன்னா, படம் முடிஞ்ச பிறகு கூட நான் இப்போ பதினாறு படம் பண்ணேன், பதினாறு படத்தோட இயக்குநர்கள் சாரி நாயகர்களோ நாயகரோ இன்னை வரைக்கும் நட்பாக இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு படம் முடிஞ்ச உடனே அதனோட இயக்குனருக்கே அடுத்த அந்த ஹீரோவோட பழக்கம் இல்லாமல் போயிடுது. அப்போது ஹீ இந்த இண்டஸ்ட்ரி வந்து அப்படி ஒரு தொடர்பு இல்லாத இண்டஸ்ட்ரியாக, நட்பு இல்லாத இண்டஸ்ட்ரியாக மாறிடுது. அப்போ நட்பு இல்லாத போது என்னோட படங்கள் தோல்வியாட ஆரம்பிச்சதுக்கு நான் ஒரு காரணம் கண்டுபிடிச்சேன். ஏன்னா எப்போ வந்து படைப்பாளிக்கும் நாயகனுக்கும் நாயகருக்கும் வந்து ஒரு புரிதலின்மையோ இல்லை வந்து நட்போ இல்லையோ அந்த படம் வந்து ஜெயிக்காது. அவங்க மேலே முதல்ல நான் எங்களுக்கு ஒரு அன்பு இருந்தால் தான், நட்பு இருந்தால் தான் அந்த படத்தை வந்து சிறப்பாக எடுக்க முடியும். அப்போது இப்போ இருக்கிற இண்டஸ்ட்ரிக்கு நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, நீங்கள் ஒரு நட்பாவோடு இருந்தீங்கன்னா நிச்சயமாக இப்போ பாருங்கள், இந்த இந்த யூனிட் வரும்போது அந்த யூனிட் வரும்போதே தெரிஞ்சிடும் அந்த யூனிட் வந்து ஒரு நட்பான யூனிட், ஒரு யூனிட்டியோட இருக்குன்னு. இப்போ இந்த jinn யூனிட் வரும்போதே எல்லாரும் அந்த இதை போட்டுக்கிட்டு அந்த பனியனை போட்டுக்கிட்டு அவங்க டைரக்டர் பேர் வரும்போதோ இல்லை ஹீரோ பேர் வரும்போதோ ஒரு கூக்குரல் இருக்குது, ஒரு மகிழ்ச்சி ஆறாக இருக்கு இல்லையா? அது வந்து ஒரு புது யூனிட்டு, புதிய பிளட் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்குங்கிறது மிக அழகாக தெரியுது. அந்த வகையில் இந்த jinn திரைப்படம் நிச்சயமாக நிச்சயமாக வெற்றி அடையும். அது டிஆர் பாலா வந்து என்னென்னா அப்பா மாதிரி இல்லாமல், அப்பா உதயகுமார் அண்ணன் சொன்னார், அண்ணன் நீங்கள் வந்து எஸ்ஏசி மாதிரி இருந்து வழி நடத்தணும்னு. வேந்தருக்கு நான் சொல்றது என்னன்னா, நீ வழி நடத்தாம இரு. ஏன்னா அவனை பார்க்கும்போது எனக்கு தெரியுது அவன் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கான். அந்த ஆட்லாம் பண்ணதால அந்த ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து அவனோடது வந்து வேற மாதிரி ஒரு ஸ்டைல் இருக்குது, பொதுவான ஒரு ஸ்டைலில் இருக்குது. அதனால நீ வந்து அவனை வழி நடத்தாத, பின்னாடி இருந்து அவனை பார்த்துக்கிட்டு போ, வழி தடமாறாமல் பார்த்துக்கிட்டு போ, நீ வழி நடத்தாத தடமாறாமல் பார்த்துக்கிட்டு போ. ஏன்னா அவங்க அம்மா வந்து எப்பவுமே சொல்லிட்டே இருப்பாங்க, என் பையன் எப்படி, என் பையன் எப்படின்னு. சரி அம்மா சொல்கிறதே சொல்லிட்டு இருப்பாங்கன்னு தான் நான் நினச்சேன் உண்மையாவே. படம் வரும்போது இது ஏதோ வரும், ராஜேஸ்வரிக்காக தான் நான் வந்து இந்த விழாவுக்கு. ஆனால் இங்கே வந்த பிறகு வந்து ஒரு நல்ல திரைப்படத்துக்கு நான் வந்து இது வந்து கலந்துக்கிட்டு இருக்கேன்னு வந்து படம் பார்த்த பிறகு எனக்கு தெரிஞ்சது. ஒரு வெற்றியான படத்தில் ஒரு சிறப்பான ஒரு யூனிட்டில் நான் வந்து வாழ்த்துறை வழங்க வந்தேன் அப்படின்னு எனக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மேடையில் வரும்போது பார்த்தா ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸாக உட்காந்துருக்காங்க. கேஆர்லேருந்து, அரவிந்த்ராஜ்லேருந்து, உதயகுமார்லேருந்து, நான்லேருந்து எல்லாமே ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டாக உட்காந்துருக்கோம். அந்த வகையில் இப்போ வே வேந்தனும் எங்களோட சீனியர் ஜூனியர் தான். அவர் உங்கள் வர வாய்ப்பு இல்லாமல் போன உங்கள் மகன். அது மாதிரி திரைப்படத்தை சொல்லும்போது ஆரம்பிக்கும் போது நல்லா ஆரம்பிச்சா பாருங்க. ஏன்னா அவர் ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டு. தாமஸ் ஆல்வா எடிசனையும் லூமியர் பிரதர்ஸையும் ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு போகணும்னு முதல் பாடம் சொல்லிக் கொடுக்குறது அதுதான். அதை வந்து முதல் விழாவில் அதை சொல்லிட்டார். அந்த வகையில் மிக சிறப்பான ஒரு இந்த திரைப்படத்துறை மிக நல்லா இருக்கணும். கேஆர் சார் பற்றி சார் சொன்னார் வந்து உதயகுமார் அண்ணன். எனக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு விமர்சனங்கள் லைஃப் ரொம்ப லைஃப்பில் வந்து ரெண்டு விமர்சனங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்று என்னென்னா, நான் அதிரடி படைன்னு ஒரு படம் எடுத்திருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து புலன் விசாரணை, கேப்டன் போகிறோம், செம்பருத்தி மூணும் வந்து பெரிய ஹிட்டு. இப்போ இந்த படத்துக்கான இது ஓப்பனிங் வந்து மிக பிரம்மாண்டமான ஓப்பனிங், படம் இதுவாக இருக்குது. ஓப்பனிங் அடிச்சு பிடி உள்ள உள்ள வராங்க. உள்ளே வரும்போது எனக்கு விமர்சன கடிதம் ஒன்று வந்தது. அது என்னென்னா, அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் கேஆர் சாரோட இருந்து அதை சொல்லும்போது அது வேற ஒரு இதோடு லிங்க் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். அதை நான் பார்த்தேன். பார்த்தா ஒரு முன்னாடி பதினஞ்சு காசு க லேட்டர் கடிதம் இருக்கு இல்லையா, அதில் மேலே வந்து இருந்தது. பார்த்தா ஏதோ எழுதியிருக்கு. அது பார்த்தா தமிழ் மாதிரி தெரியுது, அப்புறம் பார்த்தா கொஞ்சம் தெலுங்கு மாதிரி தெரியுது, அப்புறம் அடுத்த லைன் பார்த்தா கன்னடம் மாதிரி இருக்குது, அப்புறம் அடுத்தது சான்ஸ்கிரிட் மாதிரி இருக்குது. ஒரு எட்டு லைன் தான் இருக்குது. அது என்னன்னே என்னால் படிக்க முடியல, ஒரு ஒரு மொழி மாதிரி இருக்குது. அப்புறம் பின்னாடி திருப்பி பார்த்தேன், அவர் அதில் எழுதிருந்தான், நீங்கள் இதை படிச்சே இல்லையா, இது என்ன மொழின்னு உனக்கு புரியல, அது மாதிரி உன் படமும் எனக்கு புரியல. அந்த விமர்சனம் எனக்கு கோவம் வரல, அந்த விமர்சனம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மாதிரி வந்து கேஆர் சார் இப்போ வரும்போது விமர்சனம் என்னை பற்றி சொல்லியிருந்தார். இந்த பெப்சியை வந்து உடைக்கணும்னு வந்து ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்தான். கடவுள் கொடுத்த தண்டனை வந்து அவனை பெப்சியில் தலைவராக உட்கார வச்சிருக்கேன்.
இப்போ காப்பாற்ற போராடுறாங்க. அன்னைக்கு உடைக்கிறதுக்கு போராடினா இப்போ காப்பாற்றுறதுக்கு போராட்டம். ஆனால் சார், நீங்கள் சீனியர், நான் சொல்கிறேன், ரெண்டுத்துக்குமே சரியான காரணம் வந்தது. அன்னைக்கு ஃபெப்சியோட தலைமை ஒரு அதிகாரப்பூர்வமான இல்லை ஒரு டிக்டேட்டர்ஷிப்பில் இருந்தது. அன்றைக்கி வந்து படைப்பாளிகள் வந்து தங்களுடைய மூச்சை வெளிவிட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அன்னைக்கு வந்து அது சரியான அவங்கள வழி நடத்தணும் தான் நினச்சோமே தவிர அவங்கள அழிக்கணும்னு நினச்சோம், அது சரி பண்ணணும்னு நினச்சோம். இன்றைக்கி வெளியே இருந்து பண்ணதை உள்ளே இருந்துக்கிட்டு அவங்க பண்ண தப்புகளோ இல்லை அவ ஏதாவது தவறு பண்ணால் அதே அவை சபையில் இருந்துட்டு இதெல்லாம் சரியில்லை, இது சரி பண்ணணுங்கிற ஒரு இடத்துல தான் நான் உட்காந்துருக்கேன் தவிர அன்னைக்கு என்ன காரணமோ அதே காரணம் தான் அன்னைக்கு வெளியேருந்து போகிறான்னா இன்னைக்கு உள்ளேருந்து போகிறார். ரெண்டும் ஒன்று தான். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் ஒன்று தான். இன்றைக்கி சார்லாம் வந்து என்னென்னா அவர் சொன்ன மாதிரி வந்து கேஆர் சார் வந்து மிகப்பெரிய ஜீனியஸ். அவர் நினச்சா ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அவ்வளோ மிகப்பெரிய ஜீனியஸ் அவர். இன்றைக்கி சினிமா இண்டஸ்ட்ரி ஒரு சிரமமான நிலையில் இருக்குது. அதை அவரோட அறிவு வந்து சரியான இடத்துல பயன்பட்டால் இந்த இண்டஸ்ட்ரியை அவரால் காப்பாற்ற முடியும். எனக்கு அவர் மேலே மிகப்பெரிய ஒரு இது ஒரு இது உண்டு. ஏன்னா அவரோட நான் வந்து கொஞ்ச நாள் இணைந்து பயணித்தேன். அவர் தலைவராக வந்து <clears throat> film இதில் தமிழ் திரைப்பட தயாரிப்பு சங்கத்தில் இருக்கும்போது நான் அவரோட இணைந்து இசி மெம்பருக்கு போடும்போது அவரோட ஒரு ஆறு மாதம் ஒரு பத்து மாதம் வந்து அவரோடவே நான் வந்து பயணித்தேன். அப்போ ஒரு ஒரு படம் ரிலீஸ் அப்போது அந்த படத்தோட பிரச்சனை என்ன, உதவி கேட்க வரவன் நல்லவனா ஏமாத்துறானா அதை வந்து டிசைட் பண்ணுவார். அதுக்கேற்ற மாதிரி அந்த முடிவு எடுப்பார். வர்றவன் வந்து தப்பு பண்ணான்னா அவனை காலி பண்ணிவிடுவார். அந்த எது சரியோ அதை மிக சரியாக பண்ணுவார். அந்த அளவுக்கு அறிவுபூர்வமாகவும் அது எப்படி சாதுரியமாகவும் செயல்படுத்தக்கூடிய சிறப்பான ஒரு தமிழ் சினிமாவை படைப்பாளியாக மட்டும் இல்லாமல் அது உருவாக்குற ஒரு இடத்துல இருக்கார். அதனால் இன்றைக்கி நீங்களாம் ஒரு இடத்துல இருக்கீங்க. இன்றைக்கி வழக்கமாக நான் சொல்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். என்னன்னா தயாரிப்பாளர்களுக்கு இந்த படம் இன்றைக்கி எடுத்திருக்காங்க. இந்த படத்தை இது போல் இன்றைக்கி வந்து ஒரு முந்நூறு நானூறு படங்கள் இருக்குது. இதை படங்களை வந்து வெளியிடுறதுக்கு ஒரு சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணி மா வாரத்துக்கு ஒரு நாலு படம் பண்ணுறோம்னா இன்றைக்கி வந்து இந்த படத்தை நேற்று ஒரு படம் இன்றைக்கி ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு, ஆக போகுது நாளை காலையில். ஒரு நூறு தேட்டர் எடுக்கிறதுக்கு அந்த படத்தை வந்து ஏறக்குறைய ஒரு ஏழு எட்டு கோடியில் செலவு பண்ணி படம் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த தே அந்த படத்தை ஒரு நூறு தேட்டரை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவங்க இன்னொரு ஒரு கோடி செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த அது ஆனால் அந்த படத்துக்கு தேட்டர் கிடைக்குமா கிடைக்காதா, எந்த தேட்டரில் போட போகிறாங்க, நாளை வரைக்குமே அந்த தயாரிப்பாளருக்கு தெரியாது. இன்றைக்கி தான் அதான் நீ தயாரிப்பாளர் நிலைமை. அது மாதிரி இது போல் பிரச்சனைகள் வந்து தயாரிப்பாளருக்கு நூறு பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்கி வந்து வருமானம் வரக்கூடிய ஒரு தேட்டர் இருந்தால் அவர் தெரியும். ஒரு தேட்ரு தேட்ரு வாங்கும்போது எக்ஸிபிட்டர் வந்து அதனோட ப்ரொஜெக்டரும் வாங்கி வச்சுக்கணுங்கிறது தான் ரூல். ஆனால் இன்றைக்கி அந்த ப்ரொஜெக்டர் காசையும் வந்து தயாரிப்பாளர் தான் கொடுக்குறாங்க. இன்றைக்கி ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஏழுலேருந்து பத்து லட்சம் சினிமா டிக்கெட்டுகள் விற்கப்படுகின்றன. அதுக்கு வந்து ஒரு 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 டிக்கெட்டுக்கும் பதினஞ்சு காசு வந்து பதினஞ்சு ரூபாய் வந்து வசூலிக்கப்படுகிறது. ஏறக்குறைய ரெண்டு கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு வந்து ரசி இல்லை இல்லை இப்போ முப்பது ரூபானா இவங்களுக்கு பதினஞ்சு ரூபா வருது. அதை வந்து அது ப ரெண்டாக பிரிச்சுக்கிறாங்க. ஓனருக்கு பதினஞ்சு ரூபாய், அதை மேக் my book my ஷோவுக்கு பதினஞ்சு ரூபாயும் இவங்களுக்கு பதினஞ்சு ரூபாய் பிரிச்சுக்கிறாங்க. அப்போ ஏறக்குறைய வந்து ரெண்டு கோடி ரூபா ஒரு நாளைக்கு வந்து அதில் கலெக்ஷன் வருது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு அறுபது கோடி ரூபா வருது. அதையெல்லாம் யாரோட இதுக்கு வருதுன்னா தயாரிப்பாளர்களோட பணத்தில் தான் வருது.
அதுபோல் வந்து விளம்பரம் வரதா இருந்தாலும் என்ன மாதிரி தயாரிப்பாளருக்கு நூறு வகையில் வருமானம் வருது. ஆனால் அந்த வருமானம் தயாரிப்பாளருக்கு வருதான்னா தயாரிப்பாளருக்கு வந்து சேர்றதே இல்லை. நஷ்டம் மட்டும் தயாரிப்பாளருக்கு வந்து சேருது. படம் ஓடலையா மறுநாள் காலைல எல்லாரும் தயாரிப்பாளர் ஆஃபீஸில் இருப்பாங்க. படம் ஓடிச்சுன்னா இன்னைக்கு காலைல என் நண்பர் சு சுந்தர் எனக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருந்தார். செல்வமணி, ப்ரொடியூசர்ஸ் நிறைய வேலை இருக்குது, அதை விட்டுட்டு உங்க கூட எதுக்கு சண்டை போட்டிருக்கான்னு தெரியல. என் படம் மதகத ரிலீஸ் ஆகி அஞ்சு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் அதனோட ஷேர் என்னால் வாங்க முடியல. ஒரு தயாரிப்பாளரோட நிலைமை இதுதான். அப்போ தயாரிப்பாளர் சங்கம் பண்ண வேண்டிய முதல் வேலை தயாரிப்பாளருக்கு, இப்போ நான் வந்து ஃபெப்சி பிரசிடெண்ட்டாக இருக்கேன், என்னோட உறுப்பினர்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் முதல்ல பண்ணிவிட்டு அடுத்த வேலை தான் அடுத்த வேலையை பண்ணுறேன். அதுபோல் தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது. அவங்க தங்களோட உறுப்பினர்களுக்கு என்னெல்லாம் முதல்ல பண்ண முடியுமோ, அவங்க தயாரிக்கிறதுக்கு, வெளியிடுறதுக்கு, மார்க்கெட் பண்ணுறதுக்கு, மார்க்கெட் பண்ணுறதுக்கு அந்த படத்தை வந்து திருப்பி தயாரிப்பாளர் வந்து சேர்றதுக்கு, பல வகையில் வருகின்ற வருமானம் தயாரிப்பாளருக்கும் வந்து சேர்க்கின்ற மாதிரி. இன்றைக்கி வந்து ஒரே ஒரு பாட்டுக்கு நான் எடுத்த நான் டைரக்ட் பண்ண பாட்டு, என்னோட நான் ஓன் ப்ரொடக்ஷனு, அந்த பாட்டை நான் இன்றைக்கி ஸ்டேஜில் பாடினோம்னா நான் ஒரு ஒரு நாளும் ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. இது மாதிரி பல லட்சங்கள் யார் யாரோ சாப்பிட்டுருக்காங்க. ஆனால் அதில் ஒரே ஒரு காசு கூட என்னை வந்து சேர்றதில்லை. இதையெல்லாம் சரி பண்ணால் நிச்சயமாக தயாரிப்பாளருக்கு லாபம் வரும். அப்போ வந்து சண்டை இல்லாமல், யார் கூட சண்டை போடுறோம், என்ன சண்டைனே இல்லாமல் ஏதோ ஒரு நடந்துகிட்டே இருக்குது. அப்படி இல்லாமல் தயாரிப்பாளர் உண்மையாக பிரச்சனை இருக்கா, கேஆர் சார் சொல்லட்டும், என்ன த என்ன தப்பு இருக்கணும்னா சொல்லட்டும், அந்த தப்பை நாங்கள் சரி பண்ணிக்கிறோம். ஏன்னா இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும். அவரும் இண்டஸ்ட்ரியில் ஏற்கனவே நாற்பது ஐம்பது வருஷமாக இருக்கார். நான் வந்து நாற்பது வருஷம் ஆயிடுச்சு இண்டஸ்ட்ரிக்கு. நாங்கள்லாம் எல்லாரோட அதிகமான தொழிலாளர்கள் தான் இந்த இண்டஸ்ட்ரியில் முப்பது நாற்பது வருஷம் இருந்துகிட்டே இருக்காங்க. தயாரிப்பாளர் வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்காங்க. இது மாதிரி முப்பது வருஷம் இருக்க தயாரிப்பாளர்கள் இந்த சினிமாவில் ஒரு ஒரு பத்து விரல் வெட்டில் இல்லைனா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை நாலு பேர் அஞ்சு பேர். அப்போது தயாரிப்பாளர்களை விட இந்த சினிமா வந்து தொழிலாளருக்கு மிக முக்கியமான அல்ல மிக சொந்தமான இதுவாக இருக்கும். அப்போது அவங்க நல்லா இருக்கணும், இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும். நான் எங்களுடைய மேடையில், எங்களுடைய ஜென்ரல் பாடியில், ஃபெப்சியோட ஜென்ரல் பாடியில் ப்ரொடியூசர் நல்லா இருந்தால் தான் தொழிலாளி நல்லா இருக்க முடியும்னு சொல்லக்கூடிய தைரியத்தை நான் வச்சுருக்கேன். முன்னாடிலாம் வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஃபெப்சியை திட்டினா கை தட்டுவாங்க, ஃபெப்சியில் ப்ரொடியூசரை திட்டினா கை தட்டுவாங்க. இன்றைக்கி நாங்கள் மே நான் அந்த நிர்வாகத்துக்கு வந்த பிறகு தயாரிப்பாளரை பற்றி ஒரு குறையும் சொல்ல முடியாது. யாரோ ஒரு இன்றைக்கி ஒரு எண் ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் பணம் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். எண்பது பர்சன்ட் தயாரிப்பாளர்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை மிக ஒழுங்காக கொடுத்துட்ருக்காங்க. அப்போ அவங்க நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். அது புரிதலின்மையாக சில விஷயங்கள் நடக்குது. அதை வந்து த கேஆர் சார், நீங்கள் உங்களுடைய பழைய ஃபார்முலா அப்படி அதை சரி பண்ண முடிஞ்சிங்கன்னா அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த வகையில் ஒரு ஃபார்முலா வச்சுருக்காரு அவர். அந்த ஃபார்முலா படி, அது என்ன ஃபார்முலா அவருக்கு தெரியும். அது ஃபார்முலா படி ஒருவேளை நாங்கள் தப்புன்னா நீங்கள் என்ன எப்போ வேணாலும் கூப்பிடலாம். கேஆர் சார் அவருக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது. சினிமா துறையில் சீனியரு, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் என்னோட சீனியர், அது மட்டும் இல்லாமல் எல்லா துறையிலும் அவருக்கு ஒரு நாலேஜ் இருக்குது. கூப்பிட்டு நீங்கள் ஃபெப்சியோட தவறு இது, இல்லை செல்வமணி உன்னோட தவறு இதுன்னு சொன்னால் அதை திருத்திக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஏன்னா சினிமா நல்லா இருக்கணும். வந்து சினிமாவில் தான் இன்றைக்கி அண்ணா rv udhayakumar சொன்ன மாதிரி எங்கேயோ ஒரு ஊரில் இருந்த நான் வந்து இன்றைக்கி தமிழகம் முழுக்க அறியப்பட்டவனாக இருக்கிறது காரணம் வந்து அந்த தமிழ் சினிமா தான். அந்த தமிழ் சினிமா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல நானும் ஒருத்தர். அதனால் தமிழ் சினிமா நல்லா இருக்குது. என்ன விதமான இது காம்ப்ரமைஸுக்கும் வர நாங்கள் தயாராக இருக்கணுங்கிறத வந்து இந்த மேடையில் சொல்லிட்டு, இந்த படம் உண்மையாகவே நான் சொன்ன சும்மா இதுக்காக சொல்ல, இந்த படம் பார்க்கும்போது எனக்கு தெரியுது ஒரு வெற்றி படத்தோட ஒரு விழாவுக்கு நம்ம வந்திருக்கோம்னு தெரியுது. ஒரு மிகச்சிறந்த இயக்குனரை நாளைக்கு நான் வந்து நாளைக்கு சொல்லலாம், ஏ பாலா உன்னோட ஃபர்ஸ்ட் படத்துக்கு நாங்கள் வந்து வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவர் மிகப்பெரிய ஒரு இயக்குநராக வருவார், நிச்சயமாக வருவார். அவரும் நாளைக்கு வந்து ப்ரொடியூசருக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கணும். ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, ஹீரோவும் இன்றைக்கி வந்து இப்போ ஆர்டிஸ்ட் மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து அவங்க வந்து பெரிய லெவலான பிறகு ப்ரொடியூசர்ஸ் அவங்களும் மீட் பண்ண முடிய மாட்டேங்குது. அது மாதிரி இன்னொன்று என்னென்னா, மிக வருத்தமான விஷயம் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். நாங்கள் முன்னாடி வந்து ரெக்கார்டிங் போகும்போது அது என்ன மியூசிக்கு நாங்கள் காதால் கேட்போம். அப்புறம் வந்து டியூன் போடும்போது அது என்ன டியூன் கேட்போம், என் காதில் கேட்கும். அந்த மாதிரி ரெக்கார்டிங் போகும்போது வந்து அதில் வந்து கீபோர்டில் இருக்காங்களா, இல்லை வந்து லைவ் மியூசிக்கா, இல்லை வந்து ரிதம்ஸா, எல்லாமே அங்கே கேட்டு அது அது சந்தோஷப்படுவோம். ஆனால் இன்றைக்கி போகும்போது ஒன்றும் இதுதான் கேட்டுனே இருக்கும். அவங்க மாதிரி ரசிச்சுட்டே இருப்பாங்க. எப்படி வந்து நம்ம வந்து ப்ளூடூத் வச்சு பேசிட்டு அம்பாட்டு பைத்தியம் மாதிரி சிரிச்சுட்டு போகிறான் ரோட்டில், அது மாதிரி நாங்களும் வந்து இதை கேட்டுக்கிட்டு ஓகே பாட்டு நல்லா வந்திருக்குன்னு சொல்லுவோம். அப்புறம் இன்னொரு விஷயம்னா, அப்போது அந்த குழந்தைய கையில் எடுக்க முடியாத ஒரு குழந்தை இருக்கு வச்சுங்க. ஒரு பெற்ற குழந்தைய கையில் கொடுக்கும்போது அந்த குழந்தை வந்து ஒரு சாலிடாக ஒரு ஃபிசிக்கலாக கையில் இருந்தால் எப்படி இருக்கும்? அது தொட்டு பார்க்கும்போது ஒரு தாய்க்கு எவ்வளோ ஒன்று இருக்கும். அது போல தான் இருக்கணும். அப்படி தான் இசை இருக்கணும், அப்படி தான் கதை இருக்கணும். இப்போ கதையை யாருக்கா சொல்லணும்னு நினச்சா முதல்ல ஹீரோஸ் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, எங்களுக்கு மெயில் அனுப்புங்கிறாங்க. குழந்தைய மெயில் அனுப்புகிற மாதிரி தான். ஒரு குழந்தைய பார்க்கணுன்னா மெயில் அனுப்பிச்சா குழந்தை எப்படி இருக்கும், அப்படி தான் ஸ்கிரிப்டை வந்து மெயில் அனுப்பிச்சா அப்படி தான் இருக்கும். அதை நான் சொல்லும்போது என் என்னுடைய இது வரும்போது உன்னோட உன்னை பார்த்து நான் கதை சொல்லும்போது நீ எங்கே ரசிக்கிற எங்கே ரசிக்கிறங்கிறது தெரியும், அந்த கதையை என்னால் சொல்ல முடியும். ஆனால் மெயில் அனுப்பிச்சா நான் முதல்ல வந்து தமிழை யோசிக்கணும், இங்கிலீஷில் ட்ரான்ஸ்ஃபர். ஏன்னா உனக்கு உனக்கு கூட இருக்கிறவங்களாம் வந்து தமிழ் தெரியாதவனா இருக்கான், அவன் இங்கிலீஷில் படிக்கணும், அவன் பார்த்து ஓகே பண்ணால் தான் நீங்கள் கே அது படிப்பீங்க. அப்போ அவனுக்கு இங்கிலீஷில் அனுப்பணும், உங்களுக்கு தமிழில் அனுப்பணும். என்னோடய மூளையை நான் த தமிழ்லேருந்து தெலுங்கு இங்கிலீஷுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அந்த அளவுக்கு சரியாக வருமானு சொல்ல முடியாது. இதையெல்லாம் இல்லாமல் நீங்கள் கதையை தப்பாக பேசினா என்னை வந்து மன்னிச்சிடுங்க. நாயகர்கள் நீங்கள் கதையை ஸ்கிரிப்டை வந்து மெயிலில் கேட்காதீங்க, மெயிலில் பார்க்காதீங்க. டைரக்டர்கிட்டயோ ரைட்டர்கிட்டயோ நேரடியாக உங்கள் கதையை கேளுங்க தான் இந்த jinn மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல வர்றது வேண்டுகோள். இந்த வேண்டுகோளை நீங்கள் தயவுசெய்து ஏற்றுக்கணும். அப்புறம் இந்த jinn படம் வந்து, ஏன்னா இது வரைக்கும் வந்து பேய்னா ஒரு பயம்தான் நமக்கு எல்லாரும். அந்த பேயையே நாயாக்கி அதை ஒரு பெட்டாக்கி அதை வளர்க்குற ஒரு படமாக இங்கே ஆக்கியிருக்காங்க. அந்த பேய் இனிமேல் தமிழ் சினிமாவை பார்த்து பேய் தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த பேய்ங்கிற பயம் போயிட்டு குழந்தைங்களுக்கு வந்து பேய் வந்து ஒரு விளையாடுற ஒரு பொம்மை மாதிரி ஆயிடுச்சு. அந்த பட்டணத்து பூதம் வந்து அம்பு இது மாதிரி ஜீ பொம்மை மாதிரியோ இல்லை வந்து ஒரு கார்ட்டூன் கேரக்டர் மாதிரி ஆயிடுச்சு இதை வந்து பார்க்கும்போது. ஆனாலும் அந்த டெரர் கிரியேட் ஆகுது. உண்மையாக மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன், ஹீரோ ஹீரோயின் மிக சு ரொம்ப அழகாக இருக்காங்க, இனிமையாக இருக்காங்க. அதை விட வந்து அந்த சாங்ஸ் வந்து உண்மையாக வந்து மூணு சாங் கேட்டோம், மூணு வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. அதோட ஒரு ப்ளஸ் என்னென்னா, நீங்கள் ரீ ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த ட்ரைலர் நீங்கள் தான் ரீரெக்கார்ட் பண்ணீங்க, அது உண்மையிலே அது வேறு லெவலில் இருந்தது. அது வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லாக வந்து ஒரு டெரர் அதை கிரியேட் பண்ணுங்க. ஒரு இதில் ஒரு சாஃப்ட்னஸ் வந்து அதில் வந்து ஒரு டெரர் கிரியேட் பண்ணுங்க. எந்த இளைஞர்களுக்கு வந்து மியூசிக் வரவங்களுக்கு வந்து ரீரெக்கார்டிங் சென்ஸ் இருக்கோ அவங்க மிக சிறந்த இசையமைப்பாளர் நிச்சயமாக மாறுவாங்க. நீங்கள் நிச்சயமாக மிக சிறந்த இசையமைப்பாளர் வருவீங்க. உங்களுக்கும் அதே வேண்டுகோள் தான். இதே போல் நீங்கள் பணிவோடும் அன்போடும் நட்போடும் தயாரிப்பாளர்களோடும் இயக்குநர்களும் இருக்கணுங்கிறது தான் நான் உங்ககிட்ட வைக்கிற வேண்டுகோள். அந்த ஜீன் திரைப்படத்தில் இருக்க அனைத்து குழுவினருக்கும் தயாரிப்பாளருக்கும் குறிப்பாக என்னுடைய சகோதரி ராஜேஸ்வரிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.